ரீசெண்டாக நாங்கள் வந்து நாகூர் தர்கா வந்து விசிட் பண்ணியிருந்தோம். நான் வந்து வருஷம் வருஷம் போகிறது தான். மேரேஜுக்கு முன்னாடிலாம் வந்து வருஷம் வருஷம் நாங்கள் வேளாங்கண்ணி போவோம். வேளாங்கண்ணி போகும்போது போகிற வழியில் நாகூர் தர்காவை வந்து பார்த்துட்டு தான் போவோம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது கிடையாது. என்ன விஷயம்னு சொல்லி நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாகூர் தர்கா வந்து நாங்கள் போய் ரீச் பண்ணி அந்த இடத்துல இறங்கின உடனே ஒருத்தர் வந்தார். வந்து இந்த மாதிரி கார்லாம் வந்து இங்கே விட முடியாதுப்பா, பட் ஆனால் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா எந்த வீட்டுக்கு முன்னாடி வேணாலும் நீங்கள் விட்டுக்கலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, விட்டுட்டு செப்பல் செப்பலை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நான் நாங்களும் வந்து காரை விட்டுட்டு வந்தோம். வந்த உடனே வந்து இந்த கடையில் செப்பல் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். சரி ஓகே, அவரும் நம்மளுக்கு ஹெல்ப் தானே பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நாங்களும் அந்த கடையில் வந்து செப்பலை விட்டோம். செப்பலை விட்ட உடனே அந்த கடையில் இருக்கவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம கோவிலுக்கெலாம் போனால் நம்ம பூஜை பண்ணுறதுக்கு திங்ஸ் வாங்குவோம்ல, அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பொருள் வந்து கையில் அவரே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாரு. எங்களுக்கு ஒன்றுமே புரியலை. சரி கொடுத்தோன்னே நாங்களும் வாங்கிட்டோம். வாங்கினதுக்கப்புறம் ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்து அதையும் வாங்கியாச்சு. நம்மளை கார் விடுறதுக்கு வழி சொன்ன அந்த தாத்தா வந்து அப்படியே நம்மளை கையோடு உள்ளே கூப்பிட்டுட்டு போனார். நான் கூட பயங்கரமாக சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் நிறைய வாட்டி போயிருக்கேன். அங் அப்போல்லாம் வந்து இது மாதிரி நடந்தது கிடையாது. நானும் வந்து ரொம்ப பயங்கரமாக சர்ப்ரைஸ் ஆகிட்டேன், என்னடா இப்படி கவனிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் உள்ளெல்லாம் போனோம். உள்ளே வந்து அந்த மசூதிக்குள்ளே வந்து எல்லோரும் போகலாம். பட் ஆனால் அந்த நம்மளுக்கு மூலஸ்தானம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அவங்க வந்து இந்த சமாதி வச்சுருக்க இடத்துக்கு வந்து ஜென்ட்ஸ் மட்டும்தான் அலௌடு, லேடிஸ் அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டு என்னை வந்து வெளியவே நிற்க வச்சுட்டாங்க. எங்கள் அப்பா, என் ஹஸ்பண்ட், என் பையன், நான் மூணு பேர் தான் வந்து போனாங்க. உள்ளே போய் அந்த கையில் கொடுத்தாங்கல்ல அந்த பூஜை சாமான் மாதிரி, அதை வச்சு ஏதோ வந்து பூஜை பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. பண்ணிட்டு வந்து என்ன பண்ணியிருக்காரு அந்த தாத்தா வந்து நூ தௌசண்ட் ஒன் ருபீஸ் கேட்டிருக்காரு. தௌசண்ட் ஒன் ருபீஸ் கேட்டோடனே என் ஹஸ்பண்ட் ஷாக் ஆகி எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க வந்து ஏதோ ஃபங்க்ஷன் நடக்க போகிறதாவும் அதுக்கு ஏதோ டொனேஷன் மாதிரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா வந்து கேட்டிருக்காரு. சரி கேட்டுட்டாரேன்னு சொல்லிட்டு நம்மளால் சாமிக்குன்னு கேட்டு நம்மளால் கொடுக்காம வர முடியாது. அதனால நாங்கள் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஒன் ருபீஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸோ வந்து ஹஸ்பண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை தௌசண்ட் ருபீஸ் கொடுங்கன்னு சொல்லி திரும்பவும் கேட்டிருக்காங்க. இல்லை இப்போதைக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் தான் முடியும், நான் நெக்ஸ்ட் டைம் நான் வரும்போது நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டும் வந்து அந்த ப இது சாமிக்கு வச்சு கொடுத்த அந்த பொருளை வந்து வாங்கிக்கிட்டு வெளியே வந்துட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு கோவிலுக்கு போனால் கூட நம் காசு இருக்கிறவங்கள ஒரு மாதிரியும் காசு இல்லாதவங்கள ஒரு மாதிரியும் ட்ரீட் பண்ணுறாங்களோ அப்படின்னு வந்து எனக்கு ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் நட நடந்துலாம் வந்திருக்காங்க, பைக்கில் தான் வந்திருக்காங்க. மேபி நம்ம காரில் போனோன்றதுனால நம்ம வந்து கொஞ்சம் ரிச்சாக இருப்போம் அப்படின்னு நினச்சி அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்களா இல்லை என்னன்னே எனக்கு ஒன்றுமே புரியலை. சரி, அதான் இந்த விஷயத்த வந்து உங்ககிட்டயும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ. நீங்கள் நாகூர் தர்காவுக்கு போய் இப்படி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா ரீசன்ட் டைம்ஸ்லன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம எங்கெல்லாம் போகிறோம்னு சொல்லி அடுத்தடுத்த அப்டேட்டில் சொல்கிறேன்.